ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன்.
போடு. ஆ சொல்லு.
5 டம்ளர் தண்ணி எடுத்து அந்த கோதுமை மாவோடு கலந்து நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். 2, 3, 4, 5. நல்லா கெட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இப்போ
எடுத்து காட்டு. சொல்லு.
கோதுமை மாவு எடுத்த கப்பு அளவுக்கு அரை கப்பு நெய் எடுத்துக்கணும். இது அப்படியே ஊற்றக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் நெய்யை மட்டும் ஊற்றி போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நம்ம முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு. கலக்கி வச்சுருக்கிற கோதுமை மாவை கடாயில் ஊற்றிக்கணும். கடாயில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும். சைடில் கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக அரை டம்ளர் ஜீனி எடுத்துக்கணும். அதை நல்லா வந்து நம்ம வறுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு கேரமல் கிடச்சிரும். கேரமல் வந்து நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்ச கோதுமை மாவோடு சேர்த்து கலக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கலர் மாற ஆரம்பிச்சிரும். நமக்கு எந்த ஒரு ஃபுட் கலர்ஸுமே தேவையில்லை. அப்புறம் 2 டம்ளர் ஜீனி நல்லா சேர்த்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா அல்வா பதத்துக்கு வந்துடும். வறுத்த முந்திரியை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சட்டி லைட்டாக பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கீழே ஒட்டாது. ஃபைனலாக நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ண. Thank you for வாட்சிங் my channel.